லா இலாஹ இல்லல்லாஹ்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் கூறி காண்பிப்பார்கள், உத்லுபுல் இல்ம மினல் மஹதி இலல் லஹதி. கல்வியை பிறந்ததிலிருந்து மௌத்து வரை கற்றுக்கொண்டே இருங்கள், அதை தேடிக்கொண்டே இருங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். கல்வி கற்பதற்கென்று வயது வரம்பு என்று ஒன்று கிடையாது. அதே போன்று எவ்வளவு கற்றுக்கொண்டாலும் அது நமக்கு போதும் என்ற சிந்தனையும் வரக்கூடாது. குறிப்பாக மார்க்க கல்வியின் விஷயத்தில் எவ்வளவுதான் தெரிந்திருந்தாலும் அதைவிட இன்னும் பல மடங்கு, சொல்லப்போனால் ஒரு மிகப்பெரிய கடலில் ஒரே ஒரு சொட்டை மட்டும் ஒரு குருவி எடுத்ததின் காரணத்தினால் அந்த கடலில் எதுவுமே குறையாது. ஹிழ்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன விஷயம் இது. மிகப்பெரிய கடலில் ஒரு குருவி ஒரே ஒரு சொட்டு தண்ணி எடுத்து குடித்தது, அதில் எவ்வளவு குறைய போகிறது. அதே போன்றுதான் இல்மு என்பது. அல்லாஹுடைய இல்மு அவ்வளவு இருக்கிறது. கல்வியும் மார்க்க கல்வியும் அவ்வளவு பெரியதாக இருக்கிறது. நாம் எவ்வளவு கற்றுக்கொண்டாலும் அந்த குருவி எடுத்த ஒரு சொட்டுக்கு தான் சமம். வாழ்க்கையில் அத்தனையும் கற்று முடிக்க முடியாது. மார்க்க கல்வியை பொறுத்தவரை எல்லாம் தெரிந்தவர் என்று யாரும் கிடையாது. எல்லாம் தெரிந்து வைத்திருக்கவும் முடியாது. ஏனென்றால் நாம் எல்லாம் அதிகமாக கேள்விப்பட்ட விஷயமாக இருக்கலாம். குர்ஆனுக்கு விளக்கம் எழுதுகிற பொழுது இந்த பூமியில் உள்ள மரங்களை எல்லாம் நீங்கள் பேனாவாக ஆக்கி, பூமியில் உள்ள கடல்களை எல்லாம் மையாக ஆக்கினாலும் கூட குர்ஆனுடைய விளக்கத்தை எழுதி முடிக்க முடியாது என்பதை நாம் எல்லாம் அதிகமான முறையில் கேள்விப்பட்ட ஒரு விஷயம்தான். ஆனால் நம்முடைய சிந்தனை கற்றுக்கொண்டதை வைத்து போதுமாக்குகிற அந்த சிந்தனை இருக்கிறதே, அது நம்முடைய மறுமையினுடைய மிகப்பெரிய பின்னடைவாக இருக்கும். அதனுடைய கற்றுக்கொள்ளுதல் தினம் தினம் நடந்து கொண்டே இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். சஹாபாக்கள் தினமும் சுபுஹ் தொழுகைக்கு பிறகு, அசர் தொழுகைக்கு பிறகு வேலைக்கு செல்லக்கூடிய சஹாபாக்கள் கற்றுக்கொண்டே இருந்தார்கள். அல்லது கல்வி கற்பதற்கென்றே பல சஹாபாக்கள் திண்ணை தோழர்களாக ஒதுங்கி இருந்தார்கள். இப்படி நம்முடைய வாழ்க்கையில் பெரும்பான்மையான பகுதியை நாம் கணக்கு வைக்கிற பொழுது எதையாவது மார்க்கத்திற்காக கற்றுக்கொண்டு இருந்திருக்க வேண்டும். இன்றைய பொழுதில் நாம் கணக்கு பார்க்கிற பொழுது இன்றைக்கு நாம் என்ன கற்றுக்கொண்டோம் மார்க்க சம்மதமாக என்ன அமல் செய்தோம் என்கிற அந்த கணக்கை பட்டியலை நாம் போட வேண்டும். இப்போ கற்றுக்கொள்வதற்கு கால வரையறை என்பது கிடையாது. முன்னால் உள்ள இமாம்கள் எல்லாம் அவர்கள் கற்றுக்கொண்டே இருந்தார்கள், கற்றுக்கொண்டே இருந்தார்கள். இன்றைக்கெல்லாம் ஐந்து வருடங்கள் ஏழு வருடங்கள் பட்டங்கள் கொடுத்து அனுப்பப்படுகிறது. முன்னாட்களில் அப்படியெல்லாம் கிடையாது. பெரியாருடைய வாழ்க்கையில் அவர்கள் ஒரு பெரிய மகானிடத்தில் சென்று தன்னை ஒப்படைத்து விட வேண்டியதுதான். அவர்கள் பல வருடங்கள் கல்வியை கற்றுக்கொண்டே இருப்பார்கள். அதே போன்று ஒழுக்கத்தையும் கற்றுக்கொண்டே இருப்பார்கள். அந்த ஷேகாக பார்த்து சொல்வார்கள், சரி நீங்கள் சமுதாயத்திற்கு பணி செய்யலாம் என்று. பத்து வருடம் ஆகலாம், இருபது வருடம் ஆகலாம், காலம் முழுக்க தன்னை ஒப்படைத்தவர்களும் இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு கல்வியிலே தன்னை அவர்கள் ஈடுபடுத்தி கொண்டார்கள். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவருடைய காலகட்டத்தில் காசிம் என்ற ஒரு மன்னர் இருக்கிறார். அவருடைய சபைக்கு பல ஆலிம் பெருமக்கள் எல்லாம் வந்து செல்வதை அவருடைய மகனார் பார்க்கிறார். அன்றைய காலகட்டத்தில் ஆலிம்களுக்கு ஒரு தலப்பாகை, அவர்களுக்கென்று உடை மற்றும் கோவேரி கழுதை, சிறப்பான ஒரு கழுதை, இதில் தான் அவர்கள் பயணம் செய்வார்கள். அப்போ உள்ள அந்த வாகனத்தை பயணம் செய்வார்கள். அந்த மன்னருடைய மகன் அப்துல் ரஹ்மான் அவர்கள் என்ன செய்கிறார்கள், ஆலிமெல்லாம் வந்து வந்து அந்த தோற்றத்தை பார்த்து இவருக்குள்ளே ஒரு ஆசை, இந்த ஆளை நம்மளும் உடுத்திக்கிட்டு போகணும் ஊருக்குள்ள அப்படின்னு அப்படின்னு போகிறப்ப ஒரு சமயம் ஆலிமெல்லாம் தன்னுடைய இந்த சபைக்கு வந்த பொழுது மகனாருடைய அந்த ஆசைக்கு இணங்க அந்த ஆலிமுடைய அந்த ட்ரெஸ்ஸை மேலே அந்த தலப்பா மேலே உடுத்திக்கிட்டு அழகான முறையில் தோற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டு அந்த கழுதையில் அப்படியே ஊர்வலம் போகிறார். ஆனால் அன்றைக்குள்ள சூழ்நிலை என்ன அப்படின்னா, அந்த கழுதையில் அந்த தோற்றத்தோடு போனோம் அப்படின்னா அவர் மிகப்பெரிய ஆலிமாக கருதப்படுவார். எப்போ எங்கே வேணாலும் நிப்பாட்டி அந்த இடத்துல மசாயில் கேட்டுக்குவாங்க. அப்படியே அந்த இடத்துல மசாயில் கேட்பாங்க. அந்த அந்த நேரத்தில் இவங்க போகிற நேரத்தில் ஒரு பெண் ஒரு பெண்மணி கை நீட்டி நிப்பாட்டி இவங்க ஒரு ஆலிம் போல் அப்படின்னு நினச்சி மசாயில் கேட்குறாங்க. அல் முஸ்தஹாலத்து கைஃப தஃஅலு ஃபி ஸலாத்திஹா, இஸ்திஹாலா ரத்தம் வரக்கூடிய பெண்மணிகள் தொழுகை எப்படி தொழுவார்கள் அப்படின்னு ஒரு சட்டம் கேட்குறாங்க. அதாவது ஹைலுடைய மாதவிடாயுடைய உதிரப்போக்கு இருக்குது, பிரசவத்தினுடைய உருத உதிரப்போக்கு இருக்குது. இது இல்லாமல் இஸ்திஹாலா அவருடைய உடலுடைய நோவினை காரணத்தினால் அதிகப்படியாக நாட்களை கடந்து அவர்களுக்கு உதிரப்போக்கு வரக்கூடிய நோய் சம்மந்தமானது அந்த ரத்தத்தை பற்றி கேட்குறாங்க. அப்படி உள்ள பெண்கள் எப்படி தொழுகிறதுன்னு கேட்குறாங்க. இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. அப்போ அவங்க சொன்னாங்க, மா நபி ஆலிம், எம்மா நான் ஆலிம் இல்லைப்பா, நான் சும்மா வந்திருக்கிறேன்னாங்க. அப்போ அந்த பெண்மணி சொன்னாங்களம்மா அவங்களுக்கு உரைக்கணுங்கிறதுக்காண்டி, ஓ பகலத்துன் தற்கபுல் பகலத்தை, ஒரு கழுதை இன்னொரு கழுதை மேலே பயணம் செய்தோ, சரி போயிட்டு வா அப்படின்ட்டாங்க. அப்போ ஆலிம் தோற்றத்தில் இருந்துக்கிட்டு ஒன்றுமே தெரியாமல் இந்த வாகனத்தில் ஏறி வரீங்களே அப்படின்ற விஷயத்தை அவங்க என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா அப்படி சொல்லி காமிச்சிட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப கடுமையான ரோசம் வந்துருச்சு. நேராக தன் அத்தாட்ட போனாங்க. என்னை பார்த்து கழுதுன்னு ஒரு அம்மா சொல்லிருச்சு. ஏன் சொன்னுச்சு? இன்றைக்கி நமக்கு அதுதான், ஏன் திட்டினது மட்டும்தான் யோசிக்கிறோமே ஒழிய ஏன் சொன்னாங்க அப்படின்னு திருந்துறதுக்கான வழிமுறைகள் எங்கேயுமே ஏற்படுறது இல்லை. அவர் நேராக அத்தாட்ட போய், நான் மார்க்க கல்வி தெரியாதனால என்னை கழுதுன்னு சொல்லி ஒரு அம்மா திட்டிருச்சு, நான் மார்க்க கல்வியை கற்றுக்கணும், யார் எங்கே நிப்பாட்டி என்ன சட்டம் கேட்டாலும் நான் அதை சொல்கிற அளவுக்கு நான் உருவாகணும் அப்படின்னாங்க. அப்படியா? நம்ம இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவங்க இருக்கிறாங்க, போய் கல்வி கற்றுக்க அனுப்பி வச்சாங்க. அவங்க போய் அப்துல் ரஹ்மான் இப்னு காசிம் அவங்க கிட்டத்தட்ட இருபது வருஷம் அவங்கள்ட்ட கல்வி கற்றுக்கிறாங்க. இருபது வருஷம் ஒரு மன்னருடைய மகனாக இருந்து, ஒரு மன்னருடைய மகன்றப்ப எவ்வளோ சுகத்தை அனுபவிச்சிருப்பார். அவருடைய அந்த ஆடம்பரத்துக்கு அவருடைய அந்த வசதிக்கு அளவே இல்லை. அப்படி இருந்த அவர் மார்க்க கல்வியை கற்றுக்கிறதுக்காக தன்னுடைய எல்லா விதமான வசதிகளையும் திறந்து விட்டு ஒரு சாதாரண நபராக சென்று சாதாரணமாக கற்றுக்கல. இன்றைக்கி நம்ம விடுறப்பயே இதில் என் பிள்ளை ஒரு வருஷத்துலேயே குரான் ஆரம்பி, நாலு மாதத்துல குரான் ஆரம்பிச்சிருந்தோம், ரெண்டு வருஷத்துல குரான் அப்படின்றப்ப இப்போ ப்ரெஸ் பண்ணுறப்ப சரி ஆரம்பிக்குது அப்படின்னு கடைசியில் பார்த்தா அது ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. நாலு தடவை குரான் முடிச்ச பிள்ளைன்னு சொல்லி கொண்டு வந்து விட்றாங்க, பார்த்தா ஒன்றுமே வந்து தெரியல. இப்போ நம்ம விடுறப்பே டைம் ஃபிக்ஸ் பண்ணுறோம் இல்லையா, அது மிகப்பெரிய தவறு. அவங்க ஒரு மன்னருடைய மகன் நினச்சிருந்தா எவ்வளோ ப்ரெஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை அழுத்தம் கொடுக்கல. மார்க்க கல்விங்கிறது பரிபூரணமாக கற்றுக்கொண்டுக்கிறதுக்காக வேண்டி இருபது வருஷம் கற்றுக்கிட்டாங்க. முன்னால் கழுதை என்ற பேர் வாங்கியவர்கள் பின் நாட்களில் மாலிகி மது மதுகபருடைய மிகப்பெரிய முஃப்தியாக அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். இப்போ மார்க்க கல்வி அப்படிங்கிறது நம்முடைய காலம் முழுக்க கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். இதுதான் போதும். இந்த மாதிரி படிப்பை காரணம் வைத்தோ, கல்லூரியை காரணம் வைத்தோ, வேலையை காரணமாக வைத்தோ, குடும்ப சுமையை காரணம் வைத்தோ எதை கொண்டும் தள்ளி வைக்கக்கூடாத ஒரு முக்கியமான விஷயம் மார்க்க கல்வி என்பது. அதனால் பிறப்பிலிருந்து இறப்பு வரை நாம் தொடர்ந்து கல்வியை கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இப்போ பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நமக்கெல்லாம் தந்துருவானாக. ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் பாரிக் வஸல்லிம் அலைஹிம். அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா வ ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம ர்ஸுக்னா இல்ம தௌஹீதி வ அமலல் இஹ்லாஸ் வ ஹுஸ்னல் காத்திமா. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன் நார். வ ஸல்லல்லாஹு தஆலா வ சல்லம் அலா கைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.